Driving licence அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி எடுத்துக்கிட்டு இருந்தோம்? ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு சில driving ஸ்கூல்ஸ் இருக்கும். அங்க போயிட்டு எல்எல்ஆர் அப்படின்னு ஒன்று அப்ளை பண்ணுவோம். எல்எல்ஆர் அப்படின்னா என்னன்னா லேர்னர்ஸ் லைசன்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ ஆவரேஜா ஒரு 500 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் வரைக்கும் வாங்குவாங்க அந்த எல்எல்ஆர் அப்ளை பண்ணி கொடுக்கறதுக்காக. ஏன்னா நான் டூ வீலருக்கு அப்ளை பண்ணும்பொழுதே 1000 ரூபாய் கொடுத்தேன். ஸோ இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இ சேவை மையத்திலேயே உங்களால அந்த எல்எல்ஆர் அப்படிங்கிறத அப்ளை பண்ண முடியும். கவர்மெண்டோட அபிஷியல் செய்தி குறிப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த எல்எல்ஆர் வாங்குறதுக்காக இந்த driving ஸ்கூலோ, புரோக்கர்ஸ் இடைத்தரகர்களோ, அது மட்டும் இல்லாம தனியார் இணையதள சேவைகள், பிரைவேட் வெப்சைட்ஸ் நிறைய, இவங்கள தான் வந்து நம்ம ரீச் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் அப்படிங்கிறது இருக்குது. இதனால ரெண்டு விஷயம் நடக்குது. முதல்ல என்ன அப்படின்னா, நம்மளோட செலவு அப்படிங்கிறது அதிகமாகுது. ரெண்டாவதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த driving ஸ்கூல்ஸோ புரோக்கர்ஸோ ஒரு சிட்டியோட ஹெட் குவார்டர்ஸ்லயோ இல்ல மெயின் சிட்டிஸ்லயோ மட்டும்தான் இருக்காங்க. அதனால நம்ம தேவையில்லாம அவ்வளவு தூரம் ஒரு கிராமத்துல இருக்கிறோம் அப்படின்னா அவ்வளவு தூரம் போய் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இதெல்லாம் ஓவர் கம் பண்றதுக்காக இ சேவை மையத்திலேயே அப்ளை பண்ணலாம். நம்மளோட chief minister MK Stalin and நம்மளோட போக்குவரத்துறை அமைச்சர் SS Sivasankar, இவங்க ரெண்டு பேரோட கைடன்ஸ் படி தமிழ்நாட்டில் உள்ள 55,000க்கு அதிகமான இ சேவை மையத்துல இந்த எல்எல்ஆர் அப்ளை பண்ணலாம். பழகுனர் உரிமம் பெற விண்ணப்பிக்கும் முறை இ சேவை மையத்திலேயே ஆரம்பிக்குது. இதுல நம்ம இ சேவை மையத்துக்கு சர்வீஸ் சார்ஜா 60 ரூபாய் கொடுத்தா போதும். இ சேவை மையத்தில் நீங்க அப்ளை பண்ணி அந்த எல்எல்ஆர் அப்படிங்கிறத நீங்க வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ அப்படிங்கிறது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது எல்எல்ஆர் அப்ளை பண்ணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் the video.